Hi friends, welcome to Ponchitra Karthick channel. என்னடா பெயிண்ட் டப்பாவோட வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்து நான் வந்து பெயிண்ட் வச்சு நான் வந்து கோலம் போட போகிறேன். பொங்கல் வருதுல்ல, அதனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பொங்கல் வரனால நான் வந்து வீட்டு வாசல்ல நான் வந்து பெயிண்ட் வச்சு கோலம் போட போகிறேன். வீடியோக்குள்ள போகலாமா?
போட ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
ஆமாம், சாக் பீஸில் வரைஞ்சதுக்கு அப்புறம் தான் பெயிண்டிங்கில் பெயிண்ட் பண்ண முடியும். அதனால சாக் பீஸில் ஃபஸ்ட்டு நான் வரைஞ்சிக்கிறேன். ஆத்து
சரி, இது எடுத்துடியா?
அருவா வச்சு எதுக்கு நீ துணி எடுத்துட்டு வா.
துணி எடுத்துடியா?
தாமரை கோலமா?
எஸ்,
தாமரை பிங்க் ரொம்ப கொஞ்சம் லைட்டாக தான் தெரியும்.
ம், என்னதுக்கா?
பிங்க்கு லைட்டாக தான் தெரியும்.
நீ பெயிண்ட் கலக்கிட்டு இருக்கியாக்கா?
ஆமாம், பிங்க் கலர் வரணும்னு கலக்கிட்டு.
ம்.
பிங்க் கலர் வருமா?
இதோ பாரு,
ம், சூப்பர்.
ஓகேவா?
ம்,
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்ல? நான் நான் சும்மா கலக்கி பார்த்தேன் வருதானே.
எஸ். ஃபஸ்ட் நம்ம சாக் பீஸில் வரைஞ்சாதான் நமக்கு கோலம் நல்லா வரும். அதனால் நம்ம கரெக்ட் பண்ணி வரைஞ்சிக்கணும்.
டார்க் பிங்க் ஆன மாதிரி இல்லை?
ம், பரவாயில்ல. அது ரெட்டு, இது பிங்க் மாதிரி இல்லை. இன்னும் கொஞ்சம் ஒயிட் கொடுத்துட்டா
போதும், இதுவே நல்லா தான் இருக்கு.
போதும்ல சித்ரா? பாரு.
ம் ம் சூப்பராக இருக்கு.
தாமரை வரைஞ்சாச்சா?
ம், தாமரையே வரைஞ்சாச்சு. தாமரை வரைஞ்சாச்சு. தாமரைக்கு மேலே கோட்டிங் கொடுத்தேன்னா முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு மூணு லோட்டஸ் வரும்.
இப்போ இந்த பக்கம் வருவல்ல நீ?
ஆமாம்,
ம்.
கிளைமேட்டே சரியில்லை, மழை வருமான்னு தெரில.
காத்துலேயே பெயிண்ட் காஞ்சிடும்.
காற்று இது காத்துல காஞ்சிரும். ஆனா பொங்கலுக்கு மழை வாட்டிருமான்னு தெரியலையே. நியூ இயர்க்கு வர மழை வந்தது. நியூ இயர்க்கு கோலம் போட முடியல.
நியூ இயர்க்கு கோலம் போட முடியல, கார்த்திகை தீபத்துக்கு கோலம் போட முடியல. அடுத்தது பொங்கல்.
பொங்கலுக்கு எப்படி இருக்கும்?
பொங்கலுக்கும் மழையாக தான் இருக்கும்.
ஐயோ, மழை வரக்கூடாதுங்கிறேன்.
நல்லா ப்ரஷ்ல தொட்டு அடி. இல்லை தண்ணி ஊற்றிட்டியா நிறையா?
ம்
ஸ்ப்ரெட் ஆகுது. நல்லா மிக்ஸ் பண்ணியா?
ம் ஒரு ப்ரஷ் கழுவுறதுக்காண்டி அந்த இது சொன்னாங்களா இல்ல எப்படி?
அது ஊற்றி தான் அடிக்கணும்னு அவ. ம்
என்ன சொன்னா?
வாங்கறதுக்கு குப்பை வண்டி வரவே இல்லையா? வந்தா கொடுத்துருங்க அப்படின்னு.
ம்
பட்டை ப்ரஷ் எடுத்திருக்க?
ம்
ம். நீ ஏன் பட்டை ப்ரஷ் எடுத்த?
ம்
அந் அந்த ப்ரஷ் எடுக்கணும்.
எது
அது
மில்லிஸில் தான் போடணுமா? எதில் நம்ம இஷ்டம் தான், எதுனா போட்டுக்க வேண்டியதான்.
ஆமா, அப்பதான் நீட்டா வரும். அப்படியே ஒரே இழுப்புல அழகா வரும். இது பட்டை பட்டையா உள்ளதுல நீ அந்த ப்ரஷ் எடுத்து யூஸ் பண்ணி பாரு, தெரியும்.
ம்
கோல மாவுல போடுறதுக்கும் ப்ரஷ் பிடிச்சி போடுறதுக்கும் செம வித்தியாசம் இருக்கு.
ம் நடுவில் ஒரு ஷேப் இல்லாமல் போகும்.
ஆமா, இப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து முத்தத்துல பெயிண்ட் பண்றோம். இது வரைக்கும் நம்ம பெயிண்ட் பண்ணதே கிடையாது இல்லக்கா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம.
ஏதோ பெயிண்டிங் பண்ற மாதிரி இருக்கு ஊர்ல.
ம்
ஊர்ல ஏதோ பெயிண்டிங் பண்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட்
நல்லா இருக்கு.
ஓகே, அந்த கலரு
ம், நல்லா இருக்கு.
பீச் கலர் மாதிரி ஃபோன்ல எப்படி தெரியுதுன்னு தெரியல.
ஃபோன்ல எப்படி தெரியும்?
போன்ல பிங்க் கலர்ல தெரியுது.
ம், பச்சை கலரு சிந்திட்டான்.
ம்
ஒரே கலரா தெரியும்னு நினைச்சேன்.
வேற வேற ஏதாவது தெரியும்.
ம்.
நல்லா இருக்கா சுபா?
ம் ரெட்டோட எல்லோ சூப்பரா இருக்கும். என்னக்கா பண்ற? பார்டர் இருக்குல்லையா?
பார்டர் ஆமா, கோலம் முடிச்சாச்சுல.
ஆமா, கோலத்தை இன்னும் நம்ம காமிக்கல, காமிக்கலாம் மெதுவா.
ம்
பார்டர் முடிச்சதுக்கு அப்புறம் காமிக்கலாம்.
ம் முடிச்சதுக்கப்புறம் போடலாம்.
ம் ஐக்கா முடிச்சாச்சா?
ஹாய் ஐயா, முடிச்சாச்சு.
எப்படி ஃபினிஷ் பண்ணியாச்சு? எப்படியோ பார்டர்லாம் கொடுத்தாச்சு வாசல்ல.
ம் ம் அக்கா, ம் அக்கா, பூனைக்கு சூப்பரா இருக்கு.
பெயிண்டிங் நடக்குதா? சூப்பரா இருக்கு. ம் அழகா இருக்கு. ஆமா, பளிச்சுன்னு இருக்கு. மாவுல வர்ற மாதிரி போடவே முடியலல்ல.
ம் ம்
எப்படியோ
ஒரு வழியா போட்டாச்சு.
போட்டாச்சு. மாதிரி கொடுத்துருக்கு இதுலேயும் நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
நான் சொன்னேன் இதில் ஒரு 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 புள்ளி வைக்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்னு.
ஆ வைக்கிறேன் வைக்கிறேன், ஒயிட்ல வை.
பாருங்க, கோலம் போடுறது பெருசு கிடையாது. கோலம் போட்ட ப்ரெஷ்ஷை வாஷ் பண்றதும் கை வாஷ் பண்றதும் தான் ரொம்ப பெரிய வேலை. நாங்க அந்த வேலையை பார்க்கல. எங்க அக்காவை வந்து நீ அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்கா கிட்டே தள்ளி விட்டுட்டோம். எங்க அக்கா காலையில பெயிண்ட் திறக்கும் போதே எல்லா பெயிண்டும் கீழே ஊத்திருச்சு, கையிலலாம் ஊத்திருச்சு. ஆனா எங்க அப்பா ஒரு டப்பால அது என்னது டிங்கரிங்கா ஏதோ டிங்கரிங்கா டிங்கரிங்கா என்னமோ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
டிங்கிரி.
அதை வச்சு எங்க அக்கா எல்லாத்தையும் இப்ப கழுவிக்கிட்டு இருக்கா. எங்க அக்கா எவ்வளவு பெரிய வேலையை சாதனையை செஞ்சுக்கிட்டு.
ஆமா.
உம் சரி, ஃபைனலா ரெண்டு மணி நேரம் கழிச்சு எங்களோட கோலம் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. எங்களோட கோலத்தோட அவுட்ஃபிட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் நாங்க எங்க வீட்டு முத்தத்துல நாங்க வந்து க கோலம் மாவுல கோலம் போடாம பெயிண்ட் வச்சு நாங்க வந்து வரைஞ்சி கலர் பண்ணி எல்லாம் வச்சிருக்கோம். இந்த நாங்க அடிச்சிருக்க பெயிண்ட் பூனை ஏதோ ஓடுது, பூனை வேற நம்மள டிஸ்டர்ப் பண்ணுதுப்பா பேசுறதுக்குள்ள கொடுமையா கொடுமை.
என்ன வருது?
அதனால எங்களோட கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எப்படி வரைஞ்சிருக்கோம்னு சொல்லி நானும் எங்க அக்காவும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். சுபா, நம்மளோட கோலத்தோட அவுட்ஃபிட் காமிச்சிரு பாப்போம். எங்களோட படியில வந்து இந்த டிசைன் கொடுத்துருக்கோம். நாங்க பார்டர் போட்டிருக்கோம். பார்டர் எப்படி இருக்கு? பார்டர் வந்து எங்க அக்கா கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. அப்படியே வந்தோம்னா எங்களோட கோலம் பெயிண்ட்ல வரைஞ்சது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அது போதா போலையா?
பெயிண்ட்ல வந்து கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
போ, இன்னும் சூப்பரா போயிடும்ல.
இந்த பெயிண்ட் வச்சு கோலம் போடுறது பெருசு கிடையாது, நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஆயிருது. அதுக்குள்ள ஏரோப்ளைன் போய் டிஸ்டர்ப் பண்ணிருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ சூப்பராக போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா PonChitra karthick சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட் நம்ம பொங்கல்லாம் வரப்போகுது, அந்த வீடியோஸ்லாம் ஒன்றுனா ஒரு ஒரு vlog-ஆ பார்ப்போம். சரி, ஓகே, பாய். எல்லாத்துக்கும் happy advance happy Pongal. Okay, bye.